Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளிலும் கட்டிகள் கழிவுகள் வரக்கூடாது, கழிவுகள் தேங்கக்கூடாது, அது கட்டிகளாக மாறக்கூடாது, கேன்சராகவும் வரக்கூடாது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கணையம், pancreas. நிறைய நபர்களுக்கு பேங்க்ரியாஸில் கட்டிகள் வருது, அதனால் பல வகைகளில் அவதிப்படுகின்றார்கள். இந்த மாதிரி வராமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம். யோகத்தில் ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சி இருக்குது. முத்திரைகளில் ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள் இருக்குது. அந்த பகுதியில் கழிவுகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய முத்திரைகள் இருக்குது. இதெல்லாம் மாமுனி பதஞ்சலி மகரிஷி தனது அஷ்டாங்க யோகத்தில் அற்புதமாக யோகாசனங்களையும் முத்திரைகளையும் பிராணாயாமத்தையும் கொடுத்திருக்கிறார். இது நமக்கு ஒரு பெரிய கவசம். நமக்கு அந்த பிரச்சனை வந்து அதற்கப்புறம் நம்ம அவதிப்படுவதற்கு முன்பாக இந்த பயிற்சிகளெல்லாம் அழகாக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். இந்த பயிற்சி செய்யும்போது pancreas நன்றாக இயங்கும். பேங்க்ரியாஸில் கழிவுகள் தங்காது, கட்டிகள் வராமல் வாழலாம். இப்பொழுது நீங்கள் இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு வயதானாலும் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனையே வராது. இந்த மாதிரி லேசாக இப்போ தான் பேங்க்ரியாஸில் கட்டிகள் இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் மருத்துவத்தை எடுக்கிறதை எடுத்துக்கோங்க, இந்த பயிற்சிகளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும். நாம் உடலுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துக்கணும், அதான் யோகாசனம். உள்ளத்திற்கு ஒரு பயிற்சி முத்திரைகள், தியானம், மூச்சு பயிற்சி. ஸோ இதை கரெக்டாக கொடுத்துட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டோம்னா உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். இன்றைக்கு பாருங்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட நிறைய நபர்களுக்கு சுகர் அதிகமாக இருக்குது. pancreas செயல்படும் தன்மை குறைந்து விட்டது. அந்த பகுதியில் கழிவுகள் கட்டிகள் இருக்கின்றன, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலை. இது வராமல் வாழக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது அனைவருக்கும் ஏற்ற பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ஆழ் மனதில் இந்த முத்திரை செய்யும் பொழுது பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவுகளும் இல்லை. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு pancreas கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுகின்றன. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. 2 நேரத்தில் கட்டை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது கணையத்தில் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் pancreas கணையத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவும் இல்லை. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியெடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவும் இல்லை. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும் பொழுது நம்ம pancreas-இல் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜிராசனம். வஜிராசனம் போட முடிந்தவர்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுகாசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சலபாசனம் பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். 2 கை சைடில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
அடுத்த கால் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு காலும் தலையை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 10 செகண்ட் நார்மல் ப்ரீதிங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் தலையை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வு வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சாப்பிட்றதற்கு முன்பாக அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, அவங்க காலை மாலை 2 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரே வேளை ப்ராக்டிஸ் பண்ணால் கூட 48 நாட்களில் கணையம் சிறப்பாக இயங்கும். அதில் கட்டிகள் வராது, அதனுடைய சுரக்கும் தன்மை சீராக இருக்கும். நீரழிவு சுகர் வராமல் வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை தொடர்புக்கு 7305858585.